ஆண்டினுடைய பொதுக்காலத்தினுடைய முதலாவது வாரத்திலே வருகின்ற வியாழக்கிழமையாகி இன்றைக்கு எபிரேயருக்கு எழுதப்பட்ட மடலிலிருந்து இந்த வாரத்திலே வாசிக்க கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
ஒவ்வொரு நாளும் ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுங்கள். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதினான்கு முடிய. சகோதரர் சகோதரிகளே, தூய ஆவியார் கூறுவது, இன்று நீங்கள் அவரது குரலை கேட்பீர்கள் என்றால் பாலை நிலத்தில் சோதனை நாளன்று கிளர்ச்சியின் போது இருந்தது போல உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் நாற்பது ஆண்டுகள் என் செயல்களைக் கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர். எனவே அத்தலைமுறையினர் மீது வெறுப்பு கொண்டு எப்போதும் இவர்களது உள்ளம் தவறுகிறது, என் வழிகளை இவர்கள் அறியாதவர்கள். எனவே நான் சினமுற்று நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன் என்றார் கடவுள். அன்பர்களே, நம்பிக்கை கொள்ளாத தீய உள்ளம் வாழும் கடவுளை விட்டு விலகும். இத்தகைய தீய உள்ளம் உங்களுக்குள் எவருக்கும் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள். உங்களுள் எவரும் பாவத்தால் ஏமாற்றப்பட்டு கடின உள்ளத்தினர் ஆகாதவாறு ஒவ்வொரு நாளும் இன்றே என எண்ணி நாள்தோறும் ஒருவருக்கொருவர் அறிவுரை கூறுங்கள். தொடக்கத்தில் நாம் கொண்டிருந்த திட நம்பிக்கையை இறுதி வரை உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் நாமும் கிறிஸ்துவின் பங்காளிகளாவோம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், ஆண்டவர் குரலுக்கு செவிசாயுங்கள்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், ஆண்டவரின் குரலுக்கு செவிசாயுங்கள்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், ஆண்டவர் குரலுக்கு செவிசாயுங்கள்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், ஆண்டவரின் குரலுக்கு செவிசாயுங்கள்.
வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணிக் காக்கும் ஆடுகள்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், ஆண்டவரின் குரலுக்கு செவிசாயுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார்.
மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஒன்று, வார்த்தைகள் நாற்பது தொடங்கி நாற்பத்தி ஐந்து முடிய. ஒரு நாள் தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகின்றேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். பிறகு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டிருக்கின்ற காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்திருக்கின்றீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் புறப்பட்டு சென்று இந்த செய்தியை எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார். அதனால் இயேசு எந்த நகருக்குள்ளும் வெளிப்படையாய் செல்ல முடியவில்லை. வெளியே தனிமையான இடங்களிலே தங்கி வந்தார். எனினும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உண்மையிலேயே ஆண்டவருடைய அளப்பரிய நல்ல பணி வாழ்விலே நாம் அறிய வேண்டிய பல படிப்பினைகள் உண்டு என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்றைக்கு நாம் அறிய வேண்டிய ஒரு நல்ல அற்புதமான படிப்பினை என்ன என்று சொன்னால், இவர் தொழுநோய்பட்ட மனிதனிடமிருந்து அந்த நோயை நீக்கி அவர் நலமடைய செய்கின்றார். தான் நலமடைய செய்தேன் என்று சொல்லி அந்த பெருமையை எல்லா பக்கங்களிலும் போய் சொல் என்பதை விடுத்துவிட்டு அவர் கூறுகின்ற ஒரு நல்ல அறிவுரை என்ன என்று சொன்னால், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாக இரும். ஆனால் நீர் செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால், ஒரு மனிதன் தொழுநோய்பட்டு குணமானான் என்று சொன்னால் அதை குருவிடம் போய் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டு இருக்கின்ற காணிக்கையை செலுத்திய பின்னர்தான் அவன் அந்த சமூகத்திலே சேர்ந்து கொள்ள முடியும். இது கொடுக்கப்பட்டிருந்த ஒரு சட்டம். இந்த சட்டத்தை ஆண்டவர் முறையாக கடைபிடிக்க அந்த மனிதனுக்கு அறிவுரையை சொல்லுகின்றார். நான் செய்துவிட்டேன், மோசேயை விட நான் பெரியவன்தான், குருக்களை விட நான் பெரியவன்தான் என்கின்ற அந்த மமதை இல்லாமல் நாட்டிலே இருக்கின்ற அந்த சட்டம் என்னவோ அந்த சட்டத்தை முறையாய் கடைபிடியும். எனவே நீர் நலமடைந்திருக்கின்றீர், போய் குருவிடம் காட்டிவிட்டு என்ன காணிக்கை செலுத்த வேண்டுமோ அதை செலுத்திய பின்னர் நீர் ஊராரோடு சேர்ந்து உம்முடைய பயணத்தை தொடர்ந்து செய்யும் என்கின்ற அற்புதமான ஒரு அறிவுரையை ஆண்டவர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, இன்றைக்கு சிறிய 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 நிகழ்வுகளிலும் நாம் நம்முடைய பெருமையைத்தான் நிலைநாட்ட பார்க்கின்றோம். சிறிய சிறிய காரியங்களை எல்லாம் செய்துவிட்டு ஏதோ மலையையே பெயர்த்து அகற்றிவிட்டோம் என்பது போன்ற ஒரு பெருமிதத்தை நாம் கொள்ள முற்படுகின்றோம். ஆண்டவர் இயேசுவினுடைய பணி வாழ்வு நமக்கு போதிக்கின்ற ஒரு நல்ல செயல்பாடு என்ன என்று சொன்னால், நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை என்ன என்று சொன்னால், எதை செய்தாலும், எதை நாம் மற்றவர்களுக்கு செய்து கொடுக்க முற்பட்டாலும் அது நமக்கு ஒரு கடமைதான். எனவே நான் செய்தேன், நான் செய்ததிலே எனக்கு பெருமை அல்ல, மாறாக என்னை இத்தகைய செயல்களை செய்ய செய்ய வைத்த அந்த ஆண்டவருக்கே எல்லா பெருமையும் என்று சொல்லி வாழுகின்ற ஒரு நல்ல வாழ்வுதான் உண்மையான கிறிஸ்தவனுக்கான அழகாக இருக்க முடியும் என்பதனை மிக ஆழமாக நமக்கு கற்றுத்தருகின்றார் ஆண்டவர் இயேசு. பாடத்தை படிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த பாடம் கற்றுத்தருகின்ற பாதையிலே செல்வதற்கான வரத்தை வேண்டி இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய நாமம் என்றென்றும் வாழ்த்து பெறுவதாக. ஆமென்.